இங்கே பாருங்க எப்படி நின்றுட்டு இருக்கிறாரு பாருங்க. ஆ?
மயிலு மெல்ல
ஓகே பாப்பா, அந்த சந்தோஷமான விஷயத்த நீயே சொல்லிடு.
ஆ? வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாம்.
ஆ,
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீட்டை ஃபைனலாக வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
டைட்டில் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ஆமாம்,
ஆமாங்க.
ம்,
அதனால வள வள கொல கொலங்க வேண்டாம்னு சொல்லியாச்சு.
ஆமாம்.
என்னன்னா கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம சொல்ற மாதிரி இருந்துச்சு. இப்போவே ரிவீல் பண்ண ஐடியா வந்து இல்லை. கட்டி அமௌண்ட் ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு ஒரு புண்ணியாச்சனமாக பண்ணிடலாம், எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி உங்களுக்கு சொல்லிடலாம்னு நினச்சோம்.
ம். ஆ. ம். ஆ.
சரி, இவன் அங்கேயும் பிரச்சனையாச்சா வாடகை வீட்டில்.
ஆ.
ஆமாங்க.
அதனால் நானும் சக்தியும் பேசி முடிவு பண்ணி
ம்.
ம்.
இவங்களே வந்து இங்கே இருக்க சொல்லியாச்சு. ஏன் அங்கேயும் இங்கேயும் கஷ்டப்படுறீங்க, இங்கேயே வந்து இருங்க அப்படின்னு சொல்லி இருக்க சொல்லியாச்சா.
ம். பாப்பாவுக்கு எவ்வளோ பெரிய மனசு.
ஆமா.
எவ்வளோ பெரிய பரந்த மனசுங்கிறீங்க.
ஆமா.
இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம
நீ தான் காயத்ரி பாப்பாவுக்கு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா. உண்மையாலுமே ரொம்ப நன்றிங்க.
நன்றியெல்லாம் வேண்டாங்க.
நம்மலாம் ஒரே கண்ட்ரி, நம்மளுக்குள்ள எதுக்கு நன்றி?
நன்றி நான் எதிர்பார்க்கவே மாட்டேன்.
ஆமா.
ஏதோ ஒரே கண்ட்ரி, நமக்குள்ள எதுக்கு நன்றியா?
நம்மளுக்குள்ள எதுக்கு நன்றி?
எப்படியும் பாருங்க பஞ்ச் டைலாக்.
இல்ல படத்துல ஏதோ சொல்லுவாங்க அதுதான்.
ஆமா.
இது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் வாங்குற மாதிரி ஐடியா. அப்புறம் இவங்க வந்து வீட்டையும் பார்க்கல, அந்த ஐடியாவே இல்லாதவங்களாட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ. நான் வந்து வீடு வாங்குற ஐடியாவே எங்களுக்கு இல்லை.
ஆமா. வீடு வாங்குற எண்ணமே இல்ல அவங்களுக்கு. அதனால
இப்போதான் இப்போ இந்த மாதிரி ஹவுஸ் வீட்டில் கஷ்டப்படும் போது ஹவுஸ் ஓனர்கிட்ட பேச்சு வாங்கும்போது கம்முன்னு நம்ம சொந்த வீடு வாங்கிக்கலாமேன்னு அப்போ தான் தோணுது.
ம். ஆமா.
அதுவும் இல்லாம வீடு வாங்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை.
அது வரைக்கும் தோன்றதில்ல. ம்.
நீலாம்பலத்துல இடமெல்லாம் பயங்கரமா இருக்குதுங்க.
ம்.
ம்.
தாத்தா இடம் இருக்குது, எங்க இடம் இருக்குது, எல்லாம் 10 சென்ட் வரும்.
ம். ஆமாம். ஆ.
ம்.
ஆனா கட்டல, இப்போதைக்கு அந்த ஊர் ஒத்து வரலைங்கிறனால
ம்.
ஆமா.
வரல. அதனால வாங்குற ஐடியாவும் இல்லை.
ஆமாம். இங்கேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது பக்கத்துலேயே, எல்லா ஸ்பெஷலிட்டியும் இருக்குது.
பக்கத்திலேயே கடை வசதி எல்லாமே இருக்குங்க.
வீடு பாருங்கள், கவர்மெண்ட்டு வீடு மாதிரி தான் கட்டியிருக்காங்க. அந்த அந்த ஷேப்பில் தான் கட்டியிருக்காங்க. பாருங்க, வீடு பார்த்துருப்பீங்க எங்கள் வீடியோவிலேயே. ஆ, இருந்தாலும் பாப்பா சொல்லிடுவோன்னு
ஆமா. ம்.
இதெல்லாம்
எவ்வளோக்கு வாங்கினேன்னு கேட்பாங்க. எத்தனை லட்சம்
அதெல்லாம் சொல்றேன், கட்டி முடிச்சுட்டு சொல்றேன்.
அதெல்லாம் வந்து அவங்க பொறுமையா இன்னொரு நாள் வீடியோல சொல்லுவாங்க. ம்.
அப்படியா?
ஆனா ஏற்கனவே உங்ககிட்ட விலை எவ்வளோ மதிப்புன்னு ஒரு வீடியோ போட்டு கேட்டிருப்பேன்.
ஆ.
அப்ப வந்து வாங்கல, ஆனா சும்மா தான் வீடியோ போட்டேன்.
ஆ. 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 ம்.
அப்பவே இவங்கெல்லாம் சொன்னதுக்கும் இதுக்கும் எத்தலை, அதனால நம்ப மாட்டாங்க சொன்னாலுமே.
எத்துல? ஆ. ஆ. ஆ.
ம்.
சரி பரவாயில்ல விடு. இதை வந்து நாங்கள் குடும்பமா உட்காந்து சொல்லலாம்னு நினைச்சோம்.
ஆ. ஆ.
குடும்பம்னா எங்க அம்மா, சக்தி எல்லாம், அப்பா எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம்னு நினைச்சோம்.
ஆ. ஆ.
சரி பரவாயில்ல, அவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்க, எங்க அம்மா ஆட்டோமேட்டிக் போயிட்டாங்க.
ம். எங்கே எங்கள் அப்பா வந்தால் சுடுதண்ணி காலில் ஊற்றுற மாதிரி ஓடிடுறாரு.
ஓடிர்றாங்க. ஆமா.
அவர் கோயம்புத்தூர்ல இருந்துட்டு வாரம் ஒருக்கா தான் வராரு வேலைக்கு, இந்த வீட்டுக்கு.
ம்.
இந்த வீடியோ வந்து எங்களுக்கு பிடிச்சவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க
ஆமாம்.
கண்டிப்பா. ஆமா.
அவங்களுக்கு.
பிடிக்காதவங்களுக்கெல்லாம் வயிறு வாயெல்லாம் எரி.
அதனால இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
ஆ, இனி நாங்கள் சுதந்திரமாக இருப்போம். யார்கிட்டையும் எதுவும் கேட்டுட்டு நம்ம இது பண்ணிட்டு இருக்க தேவையில்லை.
ம்.
எங்க அம்மாவும் வந்து ஆதிரன் பார்த்துட்டு போய்க்குவாங்க, ஸ்கூல் போயிட்டு
ஆமா.
ஆ.
வருவாங்க.
டெய்லியும் வந்து பாத்துக்குவாங்க.
ஆ.
நானும் பஸ் ஏறி ஈஸியா வந்துருவேன்.
ஆ, நாங்களே வந்துடுவோம் கார் எடுத்துட்டு.
எல்லாருமே டெய்லியும் இனிமேல் எல்லாருமே மீட் பண்ணிக்குவோம்.
வர்றேன்னு சொன்னால் உடனே நாங்கள் போய் நானே கூட்டிகிட்டு வந்துடுவேன்.
ஆமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஆமாம். நீங்கள் சொல்லிட்டு இருந்த மாதிரி சொந்த வீட்டுக்கு போகணும்னு நீங்கள் எப்படியோ வந்துட்டோம்.
ம்.
சொந்த வீடு தான், சொந்த வீடு தான், வீடு வாடகை வீடு இல்லை.
இங்கே பாருங்க ஆதிக்குட்டி எப்படி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காருன்னு. ஒரு நல்லா சௌரியமாக இருக்குது. நல்லா விளையாடுறதுக்கெல்லாம் இடம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, பிரச்சனை இல்லை.
அங்க ஒரு அம்மா கார்ல போய் கொண்டாங்க இப்பவே.
அங்கே காரில் போய் உட்காந்துட்டு இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் யார் யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்க அப்படிங்கிறத லைக் பண்ணுங்க.
ஆமா
அதை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம்.
ஆமா, லைக் மூலியமா தெரிவிச்சுக்கோங்க.
ம்
நல்ல நாள் பார்த்துட்டு
அப்புறம் ரொம்ப நன்றிங்க அண்ணி, மறுபடியும் சொல்றேன்.
ம் ம்
குத்திடுவேன். நல்ல நாள் பார்த்துட்டு வரும்போது அது வீடியோ பார்க்கலாம்.
ம் ம் ஆ.
ஓகே.